வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
மேசராசி அன்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 10ல் வந்து சூரியன் வர்றாரு. அதாவது உங்களுக்கு 5ஆம் ஸ்தான அதிபதியான சூரியன் வந்து 10க்கு வர்றாரு. 10ல் சூரியன் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து தொழிலில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமையை கொடுப்பாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ல் கேது வந்து கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷ காலமாக இருந்திருக்கு. 10ல் இருக்கிற கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து எப்பயுமே ஒரு விரக்தியான நிலைமை. ஏன்டா டெய்லி வேலைக்கு போகும்போது ஏன்டா டெய்லி வேலைக்கு போகிறோம்னு தான் யோசிப்பீங்க. என்ன அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து சூரியன் வராரு. இப்போ என்ன ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு 5ஆம் இடங்கிறது வந்து உங்களோட புத்திஸ்தானம். அந்த புத்திஸ்தானாதிபதி வந்து 10க்கு போகிறனால வந்து நீங்கள் வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் விருப்பப்பட்டு செய்வீங்க. இது வரைக்கும் இருந்த ஒரு விரக்தி நிலைமை எதுவும் இருக்காது. அதே மாதிரி பொதுவாக பார்த்தீங்கனாலே 10ல் இருக்க சூரியன் வந்து நல்லா பதவியில் இருந்தாலும் வந்து ஒரு நல்ல நிர்வாக திறமையை கொடுக்கும். உங்களோட புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை வந்து எல்லாமே வந்து உயர்த்தி கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து சனி புதன் வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணத்து போய் வந்து இப்போ ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து வெளிநாடு இப்போ ரீசெண்டாக போயிருப்பீங்க. ஏன்னா வந்து குரு பெயர்ச்சி ஆறதுக்கு முன்னாடி ஒரு மாதமும் சரி, குரு பெயர்ச்சி ஆனால் அந்த 2 மாதத்துலையும் சரி, கண்டிப்பாக வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக போயிருப்பீங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு நிறைய மிஸ் ஆச்சுன்னா இந்த டைம் வந்து கண்டிப்பாக போயிருப்பீங்க. ஏன்னா வந்து இப்போ குரு செவ்வாய் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா 8, 12. அதே காலகட்டத்தில் மூணாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து 9ஆம் இருக்கனால அதாவது தொலைதூர பயணம் வந்து கண்டிப்பாக மேற்கொண்டிருப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8, 12 வந்து பரிவர்த்தனை இருக்கனால நிறைய பேருக்கு வந்து விபரீத ராஜயோகங்கள் இருந்தாலும் வந்து ஒரு சிலருக்கு வந்து கஷ்டங்கள் நிறையா இருந்திருக்கும். ஏன்னா பரிவர்த்தனை ஆன இடம்னு பார்த்தீங்கன்னா 8, 12. ஒரு ஜென்ம ஜாதகத்தில் வந்து அவருக்கு வந்து திடீர் விபரீத ராஜயோகம் இருந்துச்சுன்னா ரைட் ஓகே. இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ செலவுகள் கூட வந்திருக்கும். அதே நேரத்தில் வந்து எதிர்பாராத செலவுகள் நிறையா வந்திருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2க்கும் 7க்கும் அதிபதினு சொல்லக்கூடிய அவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்காரு. ஒரு வகையில் வந்து இது வந்து உங்களுக்கு உழைக்காத வருமானம் கொடுத்தாலும் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில கஷ்டங்களை கொடுத்துருக்கும்.
சரி, இப்போ நமக்கு வந்து இப்போ தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தை மாதம் பிப்ரவரி, அதாவது உங்களுக்கு பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களோட ராசியில் வராரு. ராசிக்கு வரும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பவர் வந்து உண்மையான பவர் வந்து உங்களோட திறமை எல்லாமே வெளிப்படும். அந்த காலகட்டங்களில் தான் பிப்ரவரி 7க்கு அப்புறம் வந்து உங்களோட திறமைகள் ஃபுல்லாக எல்லாமே வெளிப்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் சொல்லக்கூடிய, அதாவது 2க்கு 7க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து தனுசுக்கு போகிறாரு. தனுசுக்கு போகிறதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், திடீர் தனவரவு, பணவரவு எல்லாமே உங்களுக்கு அந்த காலகட்டங்கள்லாம் கிடைக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அந்த டைம் வந்து சனியும் சுக்கிரனும் வந்து 9ஆம் இடத்துல சேர்ந்துருக்கு. அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து சனி பகவான்கிறவர் வந்து 10க்கு 11க்கு உடையவர். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் உடையவர். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2, 7, 10, 11 வந்து பாக்கியம் பண்ணக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து தொழிலில் வெற்றி, திடீர் பணவரவு, பணத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது. முக்கியமாக வந்து பிதிர் வழியில் வந்து எதுவும் வந்து சொத்துக்கள் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் சால்வ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பணத்துக்கு பஞ்சம் இல்லாத அளவுக்கு பணம் நிறைய வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மத பொறுப்பில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னும் யாருக்கு நல்லா மென்மேலும் சிறப்பாக தரும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனனத்தில் வந்து இப்போ யாருக்காச்சும் சுக்கிர தசை, அதாவது மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை சனி தசை நடக்கிறவங்களுக்கு வந்து இதோட பலன் வந்து அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கேது தசை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதோட பலன் வந்து அப்படியே பாதியாக குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துக்குள்ள கேது வந்து இப்போ 9ஆம் இடத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஜனனத்தில் வந்து யாருக்காச்சும் கேது தசை, கேது புத்தி, கேது அந்தரம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பலன் வந்து அப்படியே பாதியாக குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை 10ல் வரனால வந்து குழந்தைகள் வழியில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அவங்களால வந்து உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, பெருமை உண்டாகும். அதே மாதிரி கணவன் மனைவிடையே கருத்து வேறுபாடு இருந்துச்சுனாலும் ஒரு நல்ல அந்யோன்யமான உறவு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம், பெருத்த லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவு புத்தி எல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் வந்து நல்லா வேலை செய்யும். ஏன்னா இது வரைக்கும் ஒரு மந்த புத்தி இருந்துச்சாலும் சரி, இந்த பிப்ரவரி 7க்கு அப்புறம் வந்து, அதாவது பிப்ரவரி 1க்கு அப்புறமே வந்து நல்லா தான் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. அது பிப்ரவரி 7க்கு அப்புறம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக எல்லாமே வந்து விருப்பத்தோடு செய்வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களோட புத்தி வந்து மந்த புத்தியாக இருக்கிறது வந்து அப்படியே நல்லா எல்லாமே சுறுசுறுப்பாக எந்த விஷயத்தை எப்போ பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. அதாவது மொத்தமாக சொல்லணும்னா தை மாதத்தில் பிற்பகுதியில், அதாவது தை 15க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.